இஸ்ரேல் செய்தி நிறுவனமான சேனல் டுவெல் வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் ஹமாஸுக்கு எதிரான போரில் அக்டோபர் ஏழு முதல் இன்று வரை ஐந்தாயிரம் ராணுவ வீரர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்றாயிரம் வீரர்கள் ஊனமுற்றோர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் பேர் கை கால்களை இழந்துள்ளனர். பன்னிரண்டு பேர் மண்ணீரல், கிட்னி போன்ற உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டவர்களாக உள்ளனர். மீதமுள்ளவர்களுக்கு தலை மற்றும் கண்களில் பாதிப்புகள் உள்ளன. இந்த மூன்றாயிரம் பேரில் இரண்டாயிரம் பேரை நிரந்தர ஊனமுற்றோராக அறிவித்து அவர்கள் தங்குவதற்கான இடவசதியை இஸ்ரேலிய மறுவாழ்வு மையம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. மீதமுள்ள ஆயிரம் பேரை இஸ்ரேல் இராணுவமே தற்போதைக்கு கவனித்து வருகிறது. இந்த எண்ணிக்கையே குறைவானதுதான். பாதிக்கப்பட்ட இஸ்ரேல் வீரர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தினரை அந்நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேரடியாக சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இது குறித்து கருத்து தெரிவித்திருந்த இஸ்ரேலிய செயற்பாட்டாளர் ஒருவர், அவர்கள் காசாவுக்குள் நுழையும் போது இரு கால்களோடு சென்றனர், தற்போது உங்களோடு புகைப்படம் எடுக்கும் போது ஒரு காலோடு இருக்கின்றனர் என்று கூறியிருக்கிறார். மேலும் சில பாதிக்கப்பட்ட இராணுவ வீரர்கள் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சந்திக்க மறுத்துவிட்டனர். யூதர்கள் உலகம் முழுவதும் ஒரு காலத்தில் ஒடுக்கப்பட்டாலும் பிறகு அவர்கள் மீது பரிதாபம் ஏற்பட்டு பல வளர்ந்த நாடுகளிடமும் உரிய மரியாதையும் கொடுத்தன. அவர்களும் உலக அளவில் பெரும் பணக்காரர்களாக, கோடீஸ்வரர்களாக உயர்ந்து ஆட்சி அதிகாரத்தையும் கைப்பற்றினர். உலகம் அவர்கள் வாழ்வதற்கு கட்டற்ற நிலப்பகுதிகளை கொண்ட எத்தனையோ நாடுகள் இருக்கும்பொழுது பாலஸ்தீனிய நிலத்தை ஆக்கிரமித்து அமைதியற்ற வாழ்க்கையை அவர்களை தேடிக்கொண்டனர். தற்போது லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்களை இனப்படுகொலை செய்து பல லட்சம் பேரை அவர்களின் இருப்பிடங்களில் இருந்து விரட்டி லட்சத்திற்கும் மேற்பட்ட பச்சிளம் குழந்தைகளை கொன்று உலக அரங்கில் கொடூர அரக்கர்களாக பார்க்கப்பட்டு வருகின்றனர். தீவிரவாத சிந்தனை கொண்ட இஸ்ரேல் அரசியல்வாதிகளால் பாலஸ்தீனியர்கள் மட்டுமின்றி யூதர்களும் கடும் பாதிப்புகளை சந்தித்திருப்பது தெரிய வருகிறது.